அனைவருக்கும் வணக்கம். இந்தியா ரஷ்யா இடையேயான 22ஆம் ஆண்டு உச்சி மாநாட்டில் பங்கேற்க 2 நாள் பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்ய பயணம் சென்றிருந்தார். இது ஒரு வெற்றிகரமான பயணமாக அமைந்திருந்தது. ரஷ்யா சென்றடைந்த நமது பாரத பிரதமர் அவர்களுக்கு விமான நிலையத்தில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. நமது பாரத பிரதமர் அவர்களை வாகனத்தில் அமர வைத்து ரஷ்ய அதிபர் புடின் அவர்களை வாகனத்தை இயக்கிச் சென்று அதிபர் மாளிகைக்கு அழைத்துச் சென்றார். அடுத்த நாள் இருதரப்பு மாநாடு நடைபெற்றது. அதிபர் புடின் அவர்கள் ரஷ்யாவின் மிக உயர்ந்த விருதான உன்னதமான விருதை நமது பிரதமர் அவர்களுக்கு வழங்கி கழுத்தில் பதக்கம் அணிவித்தார். அதை பெற்றுக்கொண்ட நமது பிரதமர், இது 140 கோடி இந்தியர்களுக்கும் கிடைத்த மரியாதை என்று பெருமிதமடைந்தார். நமது பிரதமரின் மாஸ்கோ பயணம் உலகம் முழுவதும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. அமெரிக்காவுடன் பல விஷயங்களில் இந்தியா நெருங்கி வந்தாலும் நீண்டகால ரஷ்ய உறவை விட்டு கொடுக்க முடியாது என நமது மத்திய அரசு தெளிவுபடுத்திவிட்டது. இதனால் ஊக்கமடைந்த ரஷ்ய அதிபர் இந்திய பிரதமரை விழுந்து விழுந்து உபசரித்தார். அப்போது நமது பாரத பிரதமர் அவர்கள் பேசுகையில், கடந்த 10 ஆண்டுகளில் 17 முறை நாம் சந்தித்துள்ளோம். உலகம் எரிபொருள் சவாலை எதிர்கொண்ட போது பெட்ரோல் டீசல் தேவைகளை பூர்த்தி செய்ய ரஷ்யாவின் ஆதரவு இந்தியாவிற்கு உதவியது. இந்தியா எப்போதும் அமைதியின் பக்கம் நிற்கிறது. மோதலுக்கு பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே தீர்வு காண முடியும் என்பதை உறுதியாக நம்புகிறது. வெடிகுண்டுகள், துப்பாக்கிகள் எப்போதும் நிரந்தர வெற்றியை தராது என்பதை நல்ல நண்பராக கூறுவதாக நமது பாரத பிரதமர் அவர்கள் ரஷ்ய அதிபர் புடினிடம் தெரிவித்தார். இதில் முக்கிய விஷயம் என்னவென்றால், உக்ரைனுக்கு எதிரான போரில் வலுக்கட்டாயமாக ஈடுபடுத்தப்பட்டுள்ள இந்தியர்களை விடுவித்து அவர்களை பத்திரமாக இந்தியா அனுப்பி வைக்க ரஷ்யாவை நமது பிரதமர் அவர்கள் சம்மதிக்க வைத்திருக்கிறார். 2 நாள் பயணமாக ரஷ்யா சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்ய அதிபர் புடினுடன் இருதரப்பு வணிகம் உட்பட பல்வேறு முக்கிய பிரச்சினைகள் தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தினார். முக்கியமாக இந்தியா ரஷ்யா நாடுகளுக்கிடையேயான இருதரப்பு வணிகத்தை வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் 8 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு உயர்த்துவதற்கு முடிவுகள் செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை செயலாளர் வினய் குவாத்ரா கூறுகையில், இந்தியா ரஷ்யா நாடுகளுக்கிடையே தற்போது ஆண்டுக்கு 5 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இருதரப்பு வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. இதை வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் 8,34,000 கோடி ரூபாய் அளவுக்கு உயர்த்த பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. அத்துடன் இருதரப்பும் பணம் செலுத்துவதற்கு உள்நாட்டு கரன்சிகளில் தொடரவும் முடிவாகியுள்ளது. குறிப்பாக எரிசக்தித்துறை, கச்சா எண்ணெய் விநியோகம், பெட்ரோ கெமிக்கல், அணுசக்தித்துறை ஆகியவற்றில் இருதரப்புக்கு இடையேயான ஒத்துழைப்பை அதிகரித்து வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கு இருதரப்பிலும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது என வெளியுறவுத்துறை செயலாளர் தெரிவித்தார். நமது பாரத பிரதமர் அவர்களின் ரஷ்ய பயணத்தால் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய அளவில் பயன் கிடைக்கப் போகிறது.
ரஷ்யா சென்றிருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அங்குள்ள விளாடிவோஸ்டக் மற்றும் சென்னை இடையிலான கடல் வழித்தட திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து அதிபர் விளாடிமிர் புட்டினோடு முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். ரஷ்யா இந்தியா இடையிலான வர்த்தகத்தை மேம்படுத்தும் வகையில் இந்த கடல் வழித்தட திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது ரஷ்யா இந்தியா இடையே பயன்பாட்டில் இருக்கும் வழித்தடமான செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் இருந்து மும்பை வந்தடைய கப்பல்கள் 8675 நாட்டிக்கல் மைல் பயணிக்க வேண்டியிருக்கிறது. அதாவது சுமார் 16,000 கிலோமீட்டர் தொலைவை கப்பல்கள் கடக்க வேண்டியிருக்கிறது. சூயஸ் கால்வாய் வழியிலான இந்த பாதையில் ரஷ்யாவில் இருந்து இந்தியாவிற்கு ஒரு கப்பல் வந்து சேர 40 நாட்கள் ஆகிறது. அதே சமயம் மோடி புட்டின் பேச்சுவார்த்தை மூலம் விரைவுபடுத்தப்படவுள்ள விளாடிவோஸ்டோக் சென்னை கடல் வழித்தடம் மூலமான தொலைவு 5647 நாட்டிக்கல் மைல் என்ற அளவில் குறையும். அதாவது சுமார் 10,458 கிலோமீட்டர் ஆகும். இதன் மூலம் ரஷ்யா இந்தியா இடையிலான கடல் வழித்தட தொலைவு சுமார் 6000 கிலோமீட்டர் அளவிற்கு குறையும். வெறும் 24 நாட்களில் இந்தியா ரஷ்யா இடையிலான கப்பல் பயணத்தை நிறைவு செய்ய முடியும். ரஷ்யா யுக்ரைன் போர், காசா போர், ஈரான் அச்சுறுத்தல் உள்ளிட்ட காரணிகளால் சூயஸ் கால்வாய் வழியிலான சரக்கு கப்பல் போக்குவரத்து அபாயத்தில் உள்ளது. இந்த நிலையில் விளாடிவோஸ்டோக் சென்னை இடையிலான கடல் வழித்தடம் இந்தியா ரஷ்யாவிற்கு மட்டுமல்லாமல் உலக நாடுகளுக்கும் பெரும் பலனை கொடுக்கும். குறிப்பாக ரஷ்யாவுடன் இந்தியா தற்போது பெரிய அளவில் எண்ணெய் வர்த்தகம் செய்து வருகிறது. விளாடிவோஸ்டோக் சென்னை வழித்தடம் பயன்பாட்டிற்கு வந்தால் ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெயை இந்தியா விரைவாக இறக்குமதி செய்ய முடியும். மேலும் பயண தூரம் குறையும் என்பதால் கச்சா எண்ணெய் விலையும் கணிசமாக குறைய வாய்ப்பிருக்கிறது. இதனால் இந்தியாவில் பெட்ரோல், டீசல் உள்ளிட்ட எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது தவிர நிலக்கரி, உரங்கள் உள்ளிட்டவற்றையும் ரஷ்யாவில் இருந்து குறைந்த செலவில் இந்தியா இறக்குமதி செய்ய இயலும். இதேபோல இந்தியாவில் இருந்து ரஷ்யாவிற்கு இரும்பு, அலுமினிய பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான செலவு குறைந்து வர்த்தகம் அதிகரிக்கும். அத்தோடு புதிய வழித்தடத்தில் ரஷ்யாவில் இருந்து தென்கொரியா, தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ், மலேசியா வழியாக கப்பல்கள் சென்னையை வந்தடையும். எனவே இந்த நாடுகள் உடனான இந்தியாவின் வர்த்தகமும் எளிதாகும். ரஷ்யாவின் விளாடிவோஸ்டோக் கடல் வழித்தடம் பயன்பாட்டிற்கு வந்தால் சர்வதேச அளவில் சென்னையின் முக்கியத்துவம் மேலும் அதிகரிக்கும். சென்னை துறைமுகத்தில் சரக்கு கப்பல்களின் போக்குவரத்து பல மடங்கு உயரும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி மேலும் எளிமையாவதால் பல தொழிற்சாலைகள் சென்னையை நோக்கி வர வாய்ப்புள்ளது. தற்போது சென்னையை சுற்றியிருக்கும் நிறுவனங்கள் தெற்காசிய நாடுகள் மற்றும் ரஷ்யாவுடன் வர்த்தக ரீதியிலான தொடர்பை ஏற்படுத்தும் போது உற்பத்தி அதிகரித்து வேலை வாய்ப்புகள் அதிகம் உருவாகும். தற்போது மும்பை துறைமுகம் அடைந்துள்ள வளர்ச்சியை விட சென்னை துறைமுகம் அதிக வளர்ச்சி அடையும் என்றும் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் துணை நிற்கும்.
பிரதமர் அவர்களின் ரஷ்ய பயணத்தால் இந்தியாவிற்கு பல்வேறு நல்ல விஷயங்கள் இப்படி நேரடியாக கிடைத்தாலும், அதே நேரம் மிக முக்கியமாக ரஷ்யாவுடனான உறவை அடுத்த கட்டத்திற்கு முன்னேற்றி அதன் மூலம் ரஷ்யா சீனாவுடன் நெருக்கமாக நெருங்க விடாமல் தடுத்துள்ளார். நாட்டு நலன் மற்றும் உலக நலன் இரண்டுக்கும் வெற்றி தேடித்தந்த பயணமாக இந்த பயணம் அமைந்துள்ளது.
தற்போது ரஷ்யா இந்தியா இடையே பயன்பாட்டில் இருக்கும் வழித்தடமான செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் இருந்து மும்பை வந்தடைய கப்பல்கள் 8675 நாட்டிக்கல் மைல் பயணிக்க வேண்டியிருக்கிறது. அதாவது சுமார் 16,000 கிலோமீட்டர் தொலைவை கப்பல்கள் கடக்க வேண்டியிருக்கிறது. சூயஸ் கால்வாய் வழியிலான இந்த பாதையில் ரஷ்யாவில்